ரீசெண்டாக நம்மளுடைய சேனலில் பார்த்தீங்கன்னா நிறைய வீடியோஸ் வந்து நம்மளுடைய லீடர்ஸை பற்றி நான் போட்டுட்ருக்கேன். அறிஞர் அண்ணா, பெரியார், காமராஜர், அம்பேத்கர், நிறைய லீடர்ஸோட ஹிஸ்டரி பற்றி நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு நம்ம தேசப்பிதா காந்தி அவர்களை பற்றி பார்க்கலாம். ஃபாதர் ஆஃப் our நேஷனை பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். வணக்கம், நான் உங்கள் ரவி. எல்லாம் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். அக்டோபர் 2 காந்தி ஜெயந்தி அப்படின்னு சொல்லி நம்ம கொண்டாடிட்டு இருக்கோம். மகாத்மா காந்தியோட பிறந்த நாள் இன்னைக்கு. இதே நாள் 1869 அக்டோபர் 2 போர்பந்தர்ல பிறந்தாரு. 1948ல நியூ டெல்லியில வந்து படுகொலை செய்யப்பட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. 30th ஜனவரியில. சுதந்திர இந்தியால தேசப்பிதா, ஃபாதர் ஆஃப் our nation அப்படின்னு சொல்லி நம்மளுடைய காந்திஜியை சொல்றோம். அவர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு லாயரா இருந்திருக்காரு. லண்டன் யூனிவர்சிட்டியில படிச்சிருக்காரு. அதுக்கப்புறம் இந்தியாவில் வந்து சுதந்திரத்துக்காக பாடுபட்ட முக்கிய தலைவர்கள்ல அவர் ஒருத்தர். அவருடைய தலைமையில நிறைய போராட்டங்கள், நிறைய உண்ணாவிரதங்கள் பண்ணியிருக்காரு. நான் வந்து நிறைய ஹிஸ்டரிஸ் படிச்சுட்டு உங்களுக்கு வந்து வீடியோஸா போடுறதுனால நிறைய பேரோட லீடர்ஸை படிச்சுட்டு இருக்காங்க. அதுல எனக்கு ரொம்ப ரொம்ப ஆத்மாத்மா ரொம்ப பிடித்தவர் அப்படின்னு சொன்னா மகாத்மான்னு சொல்லுவேன். எதுக்கு நம்ம அவரை மகாத்மா அப்படின்னு சொல்றோம்னா, அந்த மாதிரி அவர் வாழ்ந்திருக்காரு. கிட்டத்தட்ட 64 போராட்டங்களுக்கு மேல பண்ணியிருக்காரு சுதந்திரத்துக்காக. முக்கியமா சொல்லணும்னா உப்பு சத்தியாகிரகம் போராட்டம், தீண்டாமை எதிர்த்து போராடி இருக்காரு, சில வரிகளுக்கு எதிராக போராடி இருக்காரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஏழ்மையான மக்களும் எல்லா பெனிஃபிட்டும் கிடைக்கணும்னு சொல்லி போராடி இருக்காரு. அவர் பார்த்தீங்கன்னா ட்ரெயின், தேர்ட் கிளாஸ் ட்ரெயின்ல தான் போவார் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா அப்பதான் அவர் வந்து மக்களோட மக்களா இருக்க முடியும். ஏழ்மையான மக்களை பத்தி அவர் எப்பவுமே அவங்க கூட விரும்புறதுனால தான் அந்த மாதிரி போறேன்னு சொல்லியிருக்காரு. அந்த காலத்துல பார்த்தீங்கன்னா நிறைய புக்ஸ் எழுதியிருக்காருங்க. அதுக்கப்புறமா அவருக்கு நிறைய தொண்டர்கள், மக்கள் வந்து அவருக்கு லெட்டர் எழுதும் போது அந்த லெட்டருக்கு ஒவ்வொன்றுக்கும் அவரே வந்து ரிப்ளை போட்டிருக்காரு, எழுதியிருக்காரு. கிட்டத்தட்ட 35,000க்கு மேல அவர்கிட்ட அவர் எழுதின கடிதங்கள் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அவர் வந்து அந்த காலத்துல பார்த்தீங்கன்னா ஒரு கம்ப்யூட்டர்ஸ் கிடையாது. எவ்வளோ பேருக்கு ரிப்ளை வந்து தன் கைப்பட எழுதியிருக்காரு. இது ஒரு பெரிய விஷயம் அப்படின்னு சொல்லலாம். யாரோடைய ரிப்ளையும் விடக்கூடாது, யாருக்குமே நம்ம ரிப்ளை பண்ணாமல் இருக்கக்கூடாதுன்னு சொல்லி நிறைய மெனக்கெட்டு நிறைய எழுதியிருக்காரு அப்படின்னு சொல்றாங்க. ஒரு தடவை பார்த்தீங்கன்னா நம்மளுடைய தமிழ்நாடு மதுரையில வரும்போது ஆடையை வந்து திறந்தாரு. ஏன்னா ஏழை மக்களுக்காக அவங்க இந்த மாதிரி கஷ்டப்படுறாங்களேன்னு சொல்லி தன் ஆடையை வந்து மேலாடையை திறந்தது வந்து மதுரையில தான் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. மதுரையில வயல்வெளியில போகும்போது நிறைய விவசாயிகளும் நிறைய மக்களும் வந்து சிறிய ஆடை அணிஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கவலைப்பட்டு அதுக்கப்புறமா அவர் ஆடை அணியல அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இந்திய மக்கள் வந்து கதர் ஆடை அணியணும் சொல்லி நிறைய பிரச்சாரம் பண்ணியிருக்காரு. யாத்திரை, உப்பு சத்தியாகிரகம் அப்படின்னு சொல்லி அவருடைய போராட்டங்கள் நிறைய இருக்கு. நிறைய வாட்டி ஜெயிலுக்கு போயிருக்காரு. நிறைய நாட்கள் ஜெயில மக்களுக்காக வாழ்ந்திருக்காரு. நம்மளுடைய சுதந்திர நாட்டில் இன்னைக்கு நம்ம சுதந்திரமா சுவாசிக்கிறோம் அப்படின்னா நம்மளுடைய தேசப்பிதானாலதான். மகாத்மா காந்தி நினைவா பாத்தீங்கன்னா அருங்காட்சியகம் நம்மளுடைய மதுரையில இருக்கு. சென்னையில காந்தி மண்டபம் இருக்கு. அதுக்கப்புறம் கன்னியாகுமரியில நினைவு மண்டபம் இருக்கு. இந்தியா ஃபுல்லா ஸ்டாச்சுஸ் இருக்குலாம். நம்மளுடைய காந்தியடிகளை நம்ம என்னைக்குமே வந்து நம்மளுடைய இளம் தலைமுறையினருக்கு சொல்லிக் கொடுக்கணும். CHENNAI INDIAN channel சார்பாக நாம் வணங்குகிறோம்.